ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் போன வாட்டி மினி இட்லி பாத்திரம் நம்ம சேனலில் shopping haul video shorts வீடியோவில் போட்டதில் ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க, இது எங்கே வாங்கியிருந்தீங்க அப்படின்னு. அவங்களுக்கான வீடியோ தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஆஃப்லைன் ஷாப்பில் தான் வாங்கியிருந்தேன். இந்த முத்து பிராண்டு அப்படிங்கிற இட்லி பாத்திரம் எனக்கு ரொம்பவே இம்ப்ரெஸ் பண்ணுச்சு. காரணம் அந்த ப்ள ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் குவாலிட்டி வந்து கொஞ்சம் நல்லா சாலிடாக இருந்தது. கூடவே வந்து அந்த பிளேட்டில் கொடுத்துருக்க ஹோல்டர் வந்து நான் வழக்கமாக ஸ்டீலில் இருக்கிற மாதிரி தான் பார்ப்பேன். அதுவும் நல்லா மேக்ஸிமம் பதினஞ்சு இட்லி ஊற்றுற மாதிரி இந்த பெரிய பாத்திரம் இருந்தது. ஸோ வந்து இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பத்து இட்லி ஊற்றுற மாதிரி வரும். இதோட price thousand hundred and twenty rupees. அந்த பதினஞ்சு இட்லி ஊற்றுறது வந்து தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட். நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸு யாராவது வராங்க அப்படின்னா அந்த பதினஞ்சு இட்லி ஊற்றுற பாத்திரம் வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். வேலையும் சீக்கிரம் முடிகிற மாதிரி இருக்கும். இதுக்கும் அதுக்கும் டிஃப்ரென்ஸ் ஒரு டூ எயிட்டி ருபீஸ் தான் வரும். இந்த ஷாப் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி பக்கத்தில் ஜிஹெச் பக்கத்தில் இருக்குது.